நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் எனக்கு நல்ல பணம், அதாவது டிரான்சாக்ஷன், பணப்புழக்கமே இல்லை, வர்ற பணம் கொஞ்சமா வருது, வந்த பணமும் எங்க போகுதுன்னே தெரியல, இது மாதிரி வீண் விரைய செலவுகள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புறதை நீங்க கேள்விப்பட் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நிலையில வந்து நல்ல ஒரு மணி அட்ராக்ஷன், பணத்தை ஈர்ப்பதற்கும் வந்த பணத்தை தங்குவதற்கும் பண புழக்கம் ரெகுலரா நம்மகிட்ட வந்து அந்த மணி சுழற்சி அப்படிங்கிறது, பண சுழற்சி அப்படிங்கிறது ரெகுலரா இருந்துகிட்டே இருக்கிறதுக்கும் ஒரு எண்கள் நம்பர்ஸ் சொல்றேன், அந்த ஜிஜி நம்பர்ஸ். அந்த நம்பர்ஸை வந்து ரெகுலரா இருபத்தி ஏழு முறை டெய்லி காலையில எழுதுங்க. மனத்து மனசுக்குள்ள சாண்டிங் பண்ணுங்க. இந்த எண்கள் வந்து three three one eight three one eight கொஞ்சம் கேப் விட்டுருங்க, சிக்ஸ் ஒன் டூ கொஞ்சம் கேப்பு, ஃபைவ் ஒன் எயிட் கொஞ்சம் கேப் விட்டு செவன் ஒன் ஃபோர். அதாவது three one eight six one two five one eight seven one four. இந்த நம்பர்ஸை வந்து ரெகுலராக நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் காலையில் ஆறு டு ஏழு இந்த எண்களை வந்து இருபத்தி ஏழு முறை பச்சை நிற பேனாவில் ஒரு லாங் சைஸ் நோட் புக்கில் எழுதுங்க. இந்த நம்பர்ஸை உங்களோட சுக்கிர மேடு அப்படின்னு சொல்லி இந்த இடங்களிலையும் நீங்கள் எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பும், தேவையில்லாத பணம் செலவாகிறது நிற்கிறதுக்கும், நல்ல பண சுழற்சியும் இந்த எண்கள் நிச்சயமா கொடுக்கும். ஏன்னா மண் எண்கள், சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸ் இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பாசிட்டிவிட்டி அதிகரிக்கிறதுக்கும், நம்மளோட சக்கராசை நல்லா ஆக்டிவேட் ஆக ஆக வைக்கிறதுக்கும், நமக்கு ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கும் தான் நிறைய நான் நம்பர் சொல்லிட்டு இருக்கேன். நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா மிகப்பெரிய அளவுல பண பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மேக்னெட்டா நீங்க மாறுவீங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.